ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்கலா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களமோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. வானோ புனலோ பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. முருகப்பெருமானுடைய திவ்யானுகிரகம். முருகப்பெருமானை பூஜிப்பதனால மேல மேல சௌபாகியம் உண்டாயிடுறது. ஒரு காராகிரகம், அதாவது இருட்டு சூழ்ந்திருக்கக்கூடிய இடம், எல்லாத்தையும் உள்ள போட்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய இடம், கிட்டத்தட்ட ஒரு சிறைச்சாலை மாதிரி இருக்கிற இடம், வெகு வருஷமா பூட்டி போய் கிடக்கு. அந்த இடத்த கதவை திறந்து அது உள்ளுக்குள்ள ஒரு ஞான தீபத்தை ஏத்தினா நொடி பொழுதுல அந்த இடத்துல இருக்கக்கூடிய இருளெல்லாம் வெளியில எப்படி நகுந்து போறதோ அது மாதிரி முருகா அப்படின்னு ஆத்மாவில் இருந்து முருகனுடைய சரணத்துல போய் புஷ்பம் விழறா மாதிரி இந்த வாக்கு ஜபிச்சால் உடனேயே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காசத்துல இருக்கக்கூடிய அகங்காரம் அத்தனையும் அழிந்து போயிடுறது. முருகனை பூஜை பண்றதுனால காமக்ரோதங்கள் எல்லாம் விலகி போயிடுறது, முகத்துல பிரசாந்தம் ஏற்படுறது. அப்படி முருகப்பெருமான் குடிகொண்டு அருள் பாலிக்கக்கூடிய அற்புதமான திவ்ய கஷேத்திரம். ஆறுபடை வீடுகளில் முருகன் மிக பிரம்மாண்டமான ஒரு திருமேனியோட நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய திவ்ய கஷேத்திரம். சிவபெருமானுக்கும் மேல் தான் என்பதை உணர்த்துவதை அனுகிரகமாக்கி தரக்கூடிய திவ்யக்ஷேத்திரம். ஜென்மாக்கள்ல புண்ணியம் பண்ணிருந்தால் அவளால ஒரு முறையாவது வாழ்க்கையில வந்து தரிசனம் பண்ணுவதற்கு உரித்த க்ஷேத்திரம். அழகான ஒரு முருகன் ரெண்டு ஹஸ்தத்தோட எவ்விதமான ஆயுதம் இல்லாமல் அனுகிரகம் பண்ணக்கூடிய திவ்யக்ஷேத்திரம்.
சோழ நாட்டில் மருந்துக்கு கூட மலை கிடையாது. அதில் கட்டுமலை அமைப்பில் அறுபது படிக்கட்டுக்கள் மேலே ஏறி போய் முருகனை கண்ணார கண்டு சுவாமிக்கே நாதன்னு சுவாமிநாதன்கிற திருநாமத்தோட கூட திகழக்கூடிய சுவாமி மலை எனும் திவ்ய கஷேத்திரம் அனுகிரகமான ஒரு க்ஷேத்திரம். இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இந்த திவ்ய கஷேத்திரத்துக்கு தட்சிண காசி, தட்சிண கைலை, தட்சிண மேரு, இதெல்லாம் இந்த திவ்ய கஷேத்திரத்துக்கு கைலாசத்தோட ஒப்பிடக்கூடிய க்ஷேத்திரம். இது கைலாசத்தோட ஒப்பிடுறோம் அப்படின்னா இதற்கு பூமியோட சம்பந்தப்பட்ட க்ஷேத்திரம் தாத்ரிகிரி சம்ஸ்கிருதத்துல. அதே மாதிரி குருமலை, சிவகிரி, சிவபுரம், சிவமலை, சிவராஜதானி. சிவன் கோவில்ல போய் சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்த உடனே கேட்பா, சுவாமி தரிசனமாச்சான்னு கேட்பா. சிவ தரிசனமாச்சான்னு கேட்க மாட்டான். சுவாமி பார்த்தாச்சா அப்படிம்பா. யாரை பார்த்தாலும் அந்த கோவில் அர்ச்சகரா இருக்கட்டும், அந்த கோவிலுடைய சேவார்த்தியா இருக்கட்டும், சுவாமி பார்த்துட்டு வந்துட்டேலா அப்படிம்பா. அப்போ சுவாமி அப்படின்னா சிவபெருமானை குறிப்பது. அந்த சுவாமிக்கே நாதன் யார் அப்படின்னு கேட்டா முருகன். இதனால தான் சுவாமிநாதன் அவருக்கு பேர். இந்த இடத்துல சுவாமியும் சுவாமிநாதனும் முருகனே. அப்படி ஆறரை அடி உயரத்துல வேதோக்த பிராமண ரூபத்துல சிவநாமத்தை முருகப்பெருமானே ஜபிச்சுண்டும் சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணிண்டும் வரக்கூடிய அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணிண்டும் தானே நித்திய சாஸ்வதம் என்பதை அனுகிரகித்து தருவதை போன்றிருக்கக்கூடிய ஒரு திவ்யமான வடிவத்தோட அனுகிரகம் பண்ணுகிறார். முருகனுடைய தியானம் எப்படி இருக்கார் அப்படின்னா, கல்பத்ருமம் பிரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வஜமனாமயமேகபத்ரம் காத்யாயனீ ஸ்துதமகம் கடிபத்தவாமம் கௌபீன தண்டதர தட்சிணஹஸ்தமீடே ஞான சூரியன் காலையில உதிக்கிறதே எவ்வளவு தேஜஸோட இருக்கோ அது மாதிரி ஆயிரம் கோடி சூரியன் பொதிந்த திருமுகத்தோட கூட முருகப்பெருமானுடைய திவ்யமான திருமுகம். அந்த திருமுகத்துக்கு மேல ரொம்ப அழகா உச்சியில குடுமி, ஊர்த்வ சிகை, பறந்து விரிந்திருக்கக்கூடிய நெற்றி, தனுர்பானம் இருப்பதை போன்றிருக்கக்கூடிய புருவங்கள், காலையில தாமர புஷ்பம் மலர்ந்தால் எப்படி இருக்குமோ அப்படி முருகப்பெருமானுடைய திருநேத்திரங்கள், எப்ப பார்த்தாலும் சிரித்திருக்கக்கூடிய கொவ்வை பழம் போன்றிருக்கக்கூடிய உதடு, மார்புல திவ்யமான யோக வஸ்திரம், ருத்ராட்ச மாலை, பிரம்மாவனால தரப்பட்ட யஜ்ஞோபவீதம், இடுப்புல ஸ்வேத கௌபீனம் கோமணம், தட்சிண ஹஸ்தத்துல தண்டம்ங்கிற பிரம்மாண்டமான இந்த லோகத்தை ஈரேழு பதினாலு புவனத்தையும் இயக்குவதற்காக தன் கரத்தில ஞான தண்டம், இடது கரம் உயாரமா நின்றிருக்கக்கூடிய அம்பிகையும் நானே சிவமும் நானே என்பதை உணர்த்தும் விதமாக ஊருஹஸ்தம், பாதத்துல திவ்ய சரணம் நின்று இருக்கிறதோ சதுர ஆவுடையார். இப்படி ஒரு திவ்ய ரூபத்தோட ஆறுபடை வீடு மட்டுமல்ல வேறு எங்கேயும் காண கிடைக்காத திருவேரகம் என அழைக்கக்கூடிய சுவாமி மலை அற்புதம். அறுபடை க்ஷேத்திரத்துல நான்காவது படை வீடு அநாகத க்ஷேத்திரம். எத்தனை அற்புதம் தெரியுமா? அற்புதம் பாலகம். சின்ன குழந்தை ஓடி வந்து உய்யாரமா அப்பா மடி மேல உட்கார்ந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் முருகப்பெருமான் சுவாமிநாதன் இன்றைக்கும் இந்த நொடி பொழுதிலேயும் நமக்கு அருள் புரியக்கூடிய ஒரு திவ்யக்ஷேத்திரம். இந்த திவ்யக்ஷேத்திரத்தினுடைய மகத்துவங்கள் யாராலையும் அனுகிரகித்து சொல்ல முடியாது. தீர்த்தத்தினுடைய சிறப்பு, காவிரி திவ்யமா ஓடிண்டு வருது. காவிரிக்கு அருகாமையில க்ஷேத்திரம் இருக்கு. காவிரியை தாண்டினாத்தான் நாம் அந்த பக்கம் க்ஷேத்திரத்துக்கு போகலாம். மானச சரோவரம் மாதிரி இந்த காவிரியினுடைய பெருமை மாதிரி முருகப்பெருமானால் உண்டு செய்யப்பட்ட வஜ்ராயுதத்தால் உண்டு செய்யப்பட்ட நேத்திர தீர்த்தம், குமாரதாரா, சரவண பொய்கை, வாயு தீர்த்தம், வஜ்ர தீர்த்தம், இதெல்லாம் கோவில பிரதட்சணமா இருக்கு.
இதுக்கு நடுவுல இந்த மலை, இது முட்டாதான் இருந்தது. முருகன் இருக்கக்கூடிய இந்த மலைய, இந்த முருகனை இந்த இடத்துல யார் இந்த இடத்திலே இவ்வளவு உயரமான இடத்திலே ஒய்யாரமாக இந்த முருகன் அமருவதற்கு வேண்டிய அந்த மலையை கட்டி கொடுத்தது அப்படின்னு கேட்டா கார்த்தவீர்யார்ஜுனன், ஹேகய நாட்டு ராஜா. ஹேகய நாட்டுல ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு வரான். அவனுக்கு ஆயிரம் கைகள். ஆயிரம் கைகள் எதற்காகன்னா தினந்தோறும் ஒரு கோடி சிவ பூஜை பண்ணுவான். ஆயிரம் கைகள்ல ஒரே ஒரு தடவை மணல் எடுத்து சுவாமியை வைப்பான். இது மாதிரி ஒரு கோடி அவன் பூஜை பண்ணுவான். ஒரு நாள் பூஜை பண்றதே அவனுடைய மனசுல திவ்யமான ரூபம் தெரிகிறது. இது என்னன்னு தேட ஆரம்பிக்கிறான். அப்ப முருகன் சொன்னார், நீ குருமலையை தேடி வா. தத்தாத்திரேயர்கிட்ட ஞானோபதேசம் பெற்றவன் தன்னோட தேசத்தை விட்டுட்டு மத்திய பிரதேசே மத்தியஸ்தே கிரீஷங்காலயே சுபே கலாஷோடச சம்பூர்ணா அப்படின்னு அவனுடைய தேசம் பார்த்தேன்னா ஜொலிக்குமா. மத்திய பிரதேசம்னு இன்னைக்கு அதுக்கு பேரே அப்படித்தான் இருக்கு. நடுவில் இருக்கு, மத்தியத்துல இருக்கு, சுதீர மலை சூழ்ந்துட்டு இருக்கு. கிரிசங்காலயே சுபே கலாஷோடச சம்பூர்ணா, பதினாறு வகையான லக்ஷ்மிகள், அஷ்டலக்ஷ்மி தபஸ் பண்ணிட்டே இருக்காளாம். அத்தனை பேரையும் அழைச்சிண்டு தன்னோட க்ஷேத்திரத்துல இந்த தீர்த்தம் புஷ்பம் அத்தனையும் எடுத்துன்னு நொடி பொழுதுக்கு வந்து சேர்ந்தானாம். நொடி பொழுதுல வந்து சேர்ந்து ஆயிரம் கரங்களினால சுவாமிக்கு நர்மதா நதி தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணி முருகனை இந்த இடத்துல கண்ணார கண்டு மகிழ்ந்து இன்புற்றான். அவனால முதல் முதல்ல திருப்பணி பண்ணி தரப்பட்ட பெரும் பெருமை குறித்தான புண்ணிய நகரமே சுவாமிமலை சுவாமிநாதன். அதுக்கு மேல முருகப்பெருமான் நின்று இருக்கார். இந்த முருகப்பெருமான் அந்த கார்த்தவீர்யார்ஜுனனுக்கு அனுகிரகம் என்றார். அவனுக்கு பரம சந்தோஷம். கார்த்தவீர்யார்ஜுனனுக்கும் அங்க சன்னதி இருக்கு. உள்ள நுழையறத இடும்பனை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இந்த கார்த்தவீர்யார்ஜுனனை நாம பார்க்கலாம். அந்த கார்த்தவீர்யார்ஜுனன் முருகனை பார்க்கறா, இங்கேயே இருக்கா. அவனுக்கு பரம பாக்கியம், பரம சந்தோஷம். கார்த்தவீர்யார்ஜுன ஜபம் நாம் ஏதாவது தொலைச்சோம் மறந்தோம்னா ஞாபகப்படுத்தி கொடுக்கும். முருகனை வழிபட்டா பிறவி இல்லாமல் ஆக்கிவிடுற அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி இங்கேருந்து கிளம்பிவிட்டான் அவன்.
அப்படி கார்த்தவீர்யார்ஜுனனால இந்த மருந்துக்கு கூட மலை இல்லாத இடத்துல அழகான மலையாக்கி தரப்பட்டு அதற்கு பிற்பாடு சோழர்களுடைய காலத்துல இது படிக்கட்டுகளாக அமைத்து தரப்பட்டது. சோழர்களுடைய காலத்துல சோழ மகாராஜா முதலாம் பராந்தகன் படுத்து தூங்குறத முருகன் பெருமான் வந்து எனக்கு இப்படி திருப்பணி பண்ணு, அவர் படிக்கட்டுகளாக அமைச்சு கொடுக்கிறார். அந்த படிக்கட்டு தன்னாலேயே அறுபதை ஏற்படுத்தி தருது. என்ன காரணம்னா எல்லா காலத்திலையும் நான் சாஸ்வதமா இருப்பேன். அறுபது நாழிகை அறுபதினுடைய பெருமை ரொம்ப உசத்தி. நாம் போய் சுவாமியை பார்த்தோம்னா மிருத்யு பயம் இல்லாமல் ஆக்கிறோம். ஒரு மனுஷனுக்கே அறுபதை தொட்டோம் அப்படின்னா ஒரு பயம் ஏற்படும். நான் பயம் இல்லாமல் ஆக்கி விடுறேங்கிறார். வரகுண பாண்டியன் திருவிடைமருதூர்ல இருந்து திரும்பறத்தே தன் தேசத்து மூர்த்திய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை சிவ பூஜை பண்ணி அவன் திருப்பணி பண்ணி தரான். பின்னாடி ஒவ்வொருத்தரும் முருகனோட சம்பந்தப்பட்டவாளா இருக்கா. அருணகிரிநாதர் வரத்தை முருகன் மேல அவ்வளவு அற்புதமா பொழிகிறார். காமியத்தழுந்தி இளையாதே, காமியத்தழுந்தி இளையாதே, காலர் கை படிந்து மடியாதே, காமியத்தழுந்தி இளையாதே. ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓவியத்தில் வந்து அருள்வாயே. ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமை கனிந்த சுகலீலா, தூமமை கனிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, தூமமை கனிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமவர் புயர்ந்த மயில் வீரா, ஏமவர் புயர்ந்த மயில் வீரா, ஏரகம் தமர்ந்த பெருமானே முருகா, ஏரக தமர்ந்த பெருமானே பெருமானே பெருமானே.
அருணகிரிநாதர் சொல்றார், பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. எப்ப பார்த்தாலும் பொருளை தேடி அலையறைய, இந்த முருகனை நீ பற்று. என்ன அப்படின்னா, இந்த முருகனை நீ பற்றினால் காலன் உன்னை அழைத்து செல்ல மாட்டான். சுவாமிநாதனை தரிசனம் பண்ணினா எங்க போறோம்னாலா கைலாயம் போறோம். முருகனே கைப்பிடித்து அழைத்து செல்கிறான். யார் சொல்றா? அருணகிரிநாதர் சொல்றார். இந்த க்ஷேத்திரத்துக்கு முருகன் வரணும்னு பிரயாசப்பட்ட சங்கல்பம் கைலாயத்துல. கைலாயத்துல தினந்தோறும் எல்லாரும் சுவாமியை தரிசனம் பண்ண வருவார். கைலாயத்துல எப்படி தரிசனம் பண்ணணும்? சிவாலயத்திலே உள்ள போறதையே நந்திகேஸ்வரர் விடப்படாது, துவாரபாலகால விடப்படாது. நந்திகேஸ்வரரை பிரார்த்தனை பண்ணிட்டே போகணும். நந்திகேஸ்வர மகாபாகா சிவத்தியான பராஜனா அப்படின்னு, அப்பா சிவத்தியானத்துல இருக்கியே அப்படின்னு சொல்லி அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும். அப்படி நந்திகேஸ்வரரை கடந்து உள்ள போய் அதுக்கப்புறம் தான் நந்திகேஸ்வரரை நமஸ்காரம் பண்ணி பிள்ளையார் சுப்பிரமணியரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சுவாமியை பார்க்கறது. கைலாயத்துல அவசர கதியோட கூடிய சத்தியலோகத்திலிருந்து பிரம்மா ஒரு கையில கமண்டலத்தோட, ஒரு கையில ஜபமாலையோட, யோக வஸ்திரத்தோட, திவ்யமான வேஷ்டாட பஞ்சகஜத்தை கட்டிண்டு விறுவிறு விறுவிறுன்னு உள்ள நுழைஞ்சாராம். நந்திகேஸ்வரரை பார்க்கல. நந்திகேஸ்வரருடைய ஸ்தானத்துல மகா கணபதி, சுப்பிரமணிய சுவாமியான ஞானஸ்கந்தன், நவவீரர்கள் இவா எல்லாரும் விளையாடின்னு இருக்கா. இவா எல்லாரும் விளையாடின்னு இருக்கிறத நந்திகேஸ்வரர் பார்த்துட்டு இருக்கா. அப்படி நந்திகேஸ்வரரை தாண்டின உடனே தான் தெரிஞ்சுதான் நந்திகேஸ்வரர் மனசுல நினைச்சாராம், ஏன் இவ்வளவு அவசரம், பறக்க பறக்க போகக்கூடாது, நிதானமா போகணும், பஞ்சாட்சரம் ஜபிச்சுன்னு போகணும். எல்லா எல்லா இடங்களையும் தேவர்கள் உட்கார்ந்துட்டு இருப்பா, யார் எந்த இடத்துல இருக்கான்னு தெரியாது, அவா மேல காலை வைக்கிறோம், ஏன் இவ்வளவு அவசரம் அப்படின்னு நந்திகேஸ்வரர் மனசுல நினைச்சாராம். விளையாடின்னு இருக்கக்கூடிய ஞானஸ்கந்தன் முருகன் சுவாமின்ன அப்படின்னாராம். பெருமா திரும்பி பார்த்தார். நந்திகேஸ்வரர் தடந்துட்டார், இன்னும் கொஞ்சம் தூரத்துல போக போறார். இங்கேருந்து குரல் கொடுத்தாராம், சுவாமின்ன அப்படின்னாராம். திரும்பினாராம், யாருன்னாராம். இப்படி திரும்பி பார்க்கிறார். இப்படி சின்ன குழந்தை கையில ஞானவேல், இப்படி பார்க்கிறார். நீங்க யார் அப்படின்னு கேட்டா, என்ன தெரியலையா உனக்குன்னாராம். நான் தான் பிரம்மா அப்படின்னாராம். தெரியலையேன்னு விட்டாராம். என்னடா குழந்தை உனக்கு தெரியலையா, நீ குழந்தையா இருக்கிறத என்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டிய.
பெரியவாளுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணணுங்கிறது இதுலேருந்து நாம தெரிஞ்சுக்கணும். பிரம்மா சொன்னாராம், ஓ அப்படியா, கொஞ்சம் இங்க வாங்கல, இரு அவசரம் அப்புறம் போய்க்கலாம், இங்க வாங்கும். நந்திகேஸ்வரரை தாண்டி இப்படி கொண்டு வந்து நிற்க வச்சார். ஏன்னா நந்திகேஸ்வரரை தாண்டி போய் நாம் அங்க விசாரணை பண்ணப்படாது. நிற்க வச்சார். எனக்கு தெரியலையே, நீர் என்ன பண்றீரா? எல்லாரையும் படைக்கிறதே நான் தான். எதை வச்சுன்னு படைக்கிறேன்? சிரிச்சாராம். இது தெரியாதா நோக்கு? இல்ல சொல்லுங்க, எதை வச்சுன்னு படைக்கிறேன்? எல்லாத்துக்கும் காரணபூதம் ஈஸ்வரன் மாதிரியாக இருக்கக்கூடிய சதுர்வேதங்கள். ஓ அப்படியா, சொல்லுங்க பாப்போம். ஆரம்பிச்சாராம். பிரணவத்தோடு ஆரம்பிக்கிறார். என்னைக்குமே வேதம் அகாரத்தோடையே போயின்னு இருக்கும். அக்னி மேலே புரோஹிதம் அப்படின்னு தானே ஆரம்பிக்கிறத, அகாரத்தோடய ஆரம்பிக்கும். அதெல்லாம் பிரணவத்தோட தான் போட்டுக்கணும்னா ஓம்னு ஆரம்பிக்கிறார், நிறுத்துங்கன்ட்டார். இப்ப சொன்னேன் ஒன்றும் அப்படின்னா என்ன அப்படின்னாராம். பிரம்மா அப்படியே திரு திருன்னு முடிச்சாராம். பிரம்மா கிட்ட இருக்கக்கூடிய நான்கு முகம், நான்கு முகங்கள்ல இருக்கக்கூடிய எட்டு கண்கள், அந்த எட்டு கண்களும் திரு திரு பரபர என முழிக்கிறது. ஏன் பிரம்மாவுக்கு பிரணவத்துக்கு பொருள் தெரியாதான்னா, இவ்வளவு நேரம் தான் யாருங்கிறது அந்த இடத்துல விளக்கறதே தன் உள்ளுக்குள்ள மமகாரம் வந்த உடனே அது என்னன்னு சொல்றதுக்கு நான் சொல்றதுக்கு வரல. நல்ல விஷயம் தெரியும், எந்த இடத்துல சொல்லணுமோ அந்த இடத்துல மறந்து விடும். அப்படியே பார்க்கிற, அப்படி தெரியாதான்னாராம். இப்படி ஒரு நிமிஷம் அப்படி யோசிச்சார். உடனே அதே இடத்துலயே தன்னுடைய திருக்கை வேலை அப்படி பூமியில ஒரு தட்டு தட்டுற கைலாயத்துல அந்த இடம் பார்த்தால் காராகிரகமாயிடுறது. சொர்ணமயமாக அந்த இடம் காராகிரகமாயிடுறது. அதுக்கு நடுவில் வச்சுட்டாராம். நந்திகேஸ்வரர் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கார், உச்சி கொட்டுறார், பயப்பட ஆரம்பிச்சுட்டார். பிரம்மாவை தூக்கி அரெஸ்ட் பண்ணி விட்டாரே அப்படின்னு. பிரம்மா என்ன பண்ணினாரோ அதை முருகன் பண்ணினாராம். அப்படியே ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, தேவர்களுக்கெல்லாம் பயம் ஏற்பட ஆரம்பிச்சுடுது. எல்லாரும் போனா பரமேஸ்வரன்ட்ட சொன்னான். சிவபெருமான் காதலை வாங்கின்றார், அங்கேருந்து கிளம்பி வந்தார். பிரம்மாவை தூக்கி உள்ள போட்டதுனால, பிரம்மா யாரு? பரமேஸ்வரநாத் மாப்பிள்ள, சரஸ்வதியினுடைய பதி. நாவிர் சரஸ்வதி நற்றுணையாக அப்படிங்கிறவன் சரஸ்வதியினுடைய அர்ச்சனையில சொல்றது சிவானுச்சாயி நமஹா. பரமேஸ்வரனுடைய சகோதரி சரஸ்வதி. பரமேஸ்வரன் கிளம்பி வந்துட்டாரான், தன்னுடைய மாப்பிள்ளைய உள்ள தூக்கி வச்சுட்டானே அப்படின்னு நேர பிள்ளையாண்டான் நேர கிளம்பி வந்தார். முருகா இப்படிலாம் பண்ணலாமா, குழந்தைத்தனமா பண்ணிவிட்டிய. இல்லப்பா, குழந்தைத்தனமா பண்ணக்கூடாதுடா, இப்படிலாம் நம்ம பண்ணலாமா, தப்பு இல்லையா? முதல்ல அவரை விடுவிச்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கோ. செஞ்சுடுறேன்ப்பா, அவசியம் செஞ்சுடுறேன்ப்பா, நான் பெரியவாளை செய்வேனா, ஒன்றும் இல்லைப்பா, பிரணவத்துக்கு பொருள் கேட்டேன், பேசாம இருந்துட்டாருப்பா, அதை தெரிஞ்சுக்கலான்னு தான், நீ சொல்லுப்பா. சிவபெருமான் அப்படியே ஒரு நிமிஷம் யோசிச்சார். சிவபெருமானுக்கு தெரியாததா?
தெரியும். ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சார். என்னப்பா நீயே யோசிக்கிற, நீயே சொல்லேண்டா குழந்தை, நான் சொல்லுவேன், உனக்கு தெரியுமா? தெரியும்பா, நான் சொல்லுவேன், ஆனாலும் நீங்க சொல்லுங்களேன்ப்பா. நீ சொல்லுடா, நான் கேட்டுக்கிறேன். அப்படியா சொல்றேன். அப்போ நான் குருவா இருக்கணும், நீங்க சிஷ்யாலா இருக்கணும் நாரா முருகன். லோகத்தில் இருக்கிறவ அத்தனை பேரும் பயப்பட ஆரம்பிச்சுட்டா. சுவாமி உடனே கிளம்பினார். கவலைப்படாத, நான் சிஷ்யனாவே வரேன்னாரா. உடனே கைலாயத்திலிருந்து கிளம்பினவர் தட்சிண கைலாயமாக இருக்கக்கூடிய பஞ்சநத கஷேத்திரத்துக்கு வரார். பஞ்சநத கஷேத்திரத்திலிருந்து தன்னுடைய பிரயாணத்தை துவங்குறார். தன்னுடைய பூத கணங்கள் பார்வதி பரமேஸ்வரா சபரி பரிவாரமாக கிளம்பி வரார். சபரி பரிவாரமாக கிளம்பி வரத்த பஞ்சநத கஷேத்திரத்திலிருந்து தான் கிளம்பக்கூடிய உமாதேவியோட கூட கிளம்பக்கூடிய பரமேஸ்வரன் அங்கேருந்து கிளம்புறார். கிளம்பி முதல் பாதத்தை எடுத்து வைக்கிறார். தங்கிட்ட இருக்கக்கூடிய சந்திர கலாதரனாக இருக்கக்கூடிய சந்திரனை இறக்கி வைக்கிறார். திங்களூருங்கிற கஷேத்திரம். அதற்கு அடுத்தபடியா எடுத்து வைக்கிறார் ஈசன் குடி. அந்த இடத்துல பார்த்தேன்னு கேட்டாக்க பூத கணங்கள் எல்லாம் இந்த இடத்துலயே இருங்கோடிங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே இறக்கி வைக்கிறார். அதுக்கு அடுத்த அடி எடுத்து வைக்கிறார் கணபதி அக்ரகாரம், பிள்ளையார நீங்க உன்னை பூஜை பண்றேன்னு சொல்லி அங்க பூஜை பண்றார். அதற்கு அடுத்த அடி எடுத்து வைக்கிறார் உமையாள்புரம், அம்பாள் இந்த இடத்துல நின்று இங்கேயே தபஸ் பண்ணிட்டுங்கிறார். அதற்கு அடுத்த அடி எடுத்து வைக்கிறார் கங்காதரபுரம், கங்கையை கீழே இறக்கி வைக்கிறார். அடுத்த அடி எடுத்து வைக்கிறார் சுவாமி மலை முருகன் சாட்சாத் காத்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். முருகப்பெருமானுங்க காத்துன்னு இருக்கிறத சிவபெருமானுக்கு உபதேசம் பண்றதை சாட்சியா வேணுமேங்கிறதுக்காக இந்த இடத்துல நாரத மகரிஷி அகஸ்திய பெருமான் இவாளெல்லாம் இந்த இடத்துல காத்துன்னு இருக்கா, இவாளெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. பூர்ண கும்பத்தோட சிவபெருமானை வரவேற்கிறார். சிவபெருமான் வரார், பார்க்கிறார். முருகப்பெருமான் எடுத்து வச்சுக்கிறார், தன்னுடைய மடியில தூக்கிக்கிறார். அவருடைய வலது காதுல அழகா பிரம்மோபதேசம் எப்படி பண்ணுவாரோ அது மாதிரி பிரணவ உபதேசத்தை முருகப்பெருமானான சுவாமிநாதன் சிவபெருமானுக்கு உபதேசம் பண்றார். லோகம் எல்லாம் ஜொலிக்கிறது. சுவாமி சந்தோஷப்படுறார், உய்யாரமா இருக்கார். அப்படியான ஒரு அருட்காட்சியோட கூட ஆனந்தமா மேலே ஏறுறார், உட்கார்ந்துக்கிறார். இன்னைக்கும் பார்க்கலாம் சுவாமி சன்னதியினுடைய முருகப்பெருமானுடைய பக்கத்துல சின்னதா சிவலிங்கம் இருக்கு. அதுதான் தாரக பரமேஸ்வரர்னு பேர். தாரக பரமேஸ்வரருக்கு ஆறு கால பூஜை உண்டு. தாரக பரமேஸ்வரர் சுவாமியினுடைய ரகசிய தேவதை. தெரியாத அந்த தேவதையை பிரார்த்தனை பண்ணினால் தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இப்படி அற்புதமான இந்த இடத்துல முருகன் உய்யாரமா காட்சி கொடுக்கிறார். லோகத்து அத்தனை பேருக்கும் அனுகிரகம் என்றார். பிரம்மா வந்த இடத்துல இருந்து விடுவிக்கிறார். ஒரு ஆச்சரியகரமான நிகழ்வோட கூடிய கைலாயத்துல இருந்து இங்க வந்த சுவாமி அத்தனை பேரும் கூடியிருக்கக்கூடிய சுவாமி மலையை யாரெல்லாம் நினைக்கிறாளோ, பூஜிக்கிறாளோ, வராளோ, குல தெய்வமா வச்சுன்னு இருக்காளோ அவளுடைய ஆத்துல முருகனே வந்து குடிகொண்டு ஆட்கொண்டு அனுகிரகம் பண்றார். முருகன் எதுல விசேஷம்? நான் புத்திர பாக்கியத்தை அனுகிரகம் பண்றான். வம்சவிருத்திகராஜ நமஹா. முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை. வேற எந்த அஷ்டோத்தரத்திலையும் இந்த நாமாவளி பார்க்க முடியாது.
அப்பேற்பட்ட முருகனை கந்த சஷ்டி திருநாளிலே நினைப்போம். நம் எல்லோருக்கும் ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய அற்புதமான முருகப்பெருமான் திருவேரகம் எனும் பதிகிலே குடிகொண்டு அருள் பாலிக்கின்றான். நீங்காத செல்வம் நம் அத்தனை பேருக்கும் கிடைக்க வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு நம் குலதெய்வமான முருகப்பெருமானை பிரார்த்திப்போம். ஸ்கந்த சகீர்த்தி மசுளம் கலி கல்மஷ நாசினின்னு முருகனை பூஜித்தருள் பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா, சுவாமிநாதனுக்கு கரகரோகரா.